பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 14, இறை வார்த்தை 27. அமைதி உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி அல்ல. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் எங்களுடைய குரலை கேட்க எங்களை ஆவலோடு தேடி வருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்து உமது அன்பு மகனாக மகளாக எங்களை மாற்றி இந்நாள் வரை எங்களை அரவணைத்து வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய தேவைகளை சந்தித்து நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை உமது இறை வார்த்தையின் வழிகாட்டியோடு நாங்கள் வாழ்ந்து ஆண்டவரே அந்த இறை வார்த்தையில் நிலைத்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், நாங்கள் ஒவ்வொருவரோடும் எப்படி பேச வேண்டும், நாங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும், எவ்வாறு மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நல்ல உறவுகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொருவர் மீதும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்பதற்காக உன்னதமான அன்பை நீர் வெளிப்படுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருப்பதை இந்த நேரத்திலே எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். எனவே தான் இந்த ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்றாக சேர்த்து என்னோடு இணைந்து அவர்களுடைய தேவைகளுக்காகவும் உலகத்தின் தேவைகளுக்காகவும் நீர் ஜெபிக்க ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை இழந்து போய் விடாதபடி நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களையும் உமக்கு உகந்த நிமிடமாக பயன்படுத்த நல்ல மனப்பாங்கை கொடுப்பீராக. எங்களுக்கு உமது தாயை நல்ல ஒரு தாயாக கொடுத்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர், எங்களுடைய குரலை கேட்டு பதில் தருகின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிப்பதற்கு பரிசுத்த ஆவியின் தூண்டுதலை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எவ்வளவோ எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிறகும் நாங்கள் அமைதியை இழந்து தவிக்கின்றோம். சந்தோஷமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதற்கு காரணம் எங்களுடைய பாவ சிந்தைகளும் பாவ செயல்களுமாக இருக்கின்றது. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உம்மை மறுதலித்து அலைந்து திரிந்தோம். உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழாதபடி மனிதருக்கு உகந்த வாழ்க்கை வாழும்படியாக மனிதர்களை சந்தோஷப்படுத்தி அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக இதோ மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். கல்வாரியிலே எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்திருக்கின்றீர். இந்த நாளிலே நீர் எங்களை மன்னிக்கும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் மன்னிப்பு அடைந்து என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை எங்களால் வாழ முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் இந்த உலகத்தில் வாழ்வதும் நாங்கள் செயலாற்றுவதும் உமது கிருபையே. இந்த நாளிலே தகப்பனே, நீர் கொடுத்த அந்த கிருபையை செய்து முடிக்கவும் நீர் கொடுத்த வேலையை செய்து முடிக்கவும் எங்களுக்கு பரிசுத்தம் தேவைப்படுகிறது சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை பரிசுத்தப்படுத்திடுவீராக. உண்மையிலும் உண்மையுமாக யார் யாரெல்லாம் ஐயோ நான் பாவம் செய்திருக்கின்றேன், குற்றம் புரிந்திருக்கின்றேன், வேதனையுற்ற ஒரு மனிதனாக மனிதையாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன், இனி பாவம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவரோடு இணைந்து இருப்பேன் என்று சொல்லி உம்மோடு இணைந்து இருக்க இந்த நேரத்திலே என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. ஆண்டவரே, அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து, ஐயோ என் ஆண்டவர் என்னோடு பேச மாட்டாராம், எனக்கு ஒரு அமைதியை தர மாட்டாராம், நான் பரிசுத்தம் அடைந்தால் என் ஆண்டவரை முகமுகமாக காண்பேனே, என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவேனே, என் ஆண்டவர் இந்த நாளிலே எனக்கு பக்கபலனாய் கூட இருப்பாரா என்று ஒரு கேள்வியோடு உமோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன குழப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கஷ்டங்களோடு இந்த நேரத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கஷ்டங்களை நீர் கொடுப்பது இல்லை. ஆனால் அவர்கள் பாவம் செய்து சாத்தானுடைய கரங்களில் விழும் பொழுது அவர்கள் தவறு செய்து அதில் இருந்து வெளியிலே வராதபடி கஷ்டங்களை சுமந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. தன்னுடைய தேவைக்காக, சொந்த இச்சைக்காக, சொந்த நலனுக்காக கடனுக்கு மேல் கடன் வாங்கி கடனாளியாய் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் உண்டு. அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஐயோ, இந்த கடன் பிரச்சனையில் இருந்து நான் வெளியிலே வர மாட்டேனா? எனக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொடுக்க மாட்டாரா? நான் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நான் வாழ்வேனே, இந்த கடன் பிரச்சனைகள் முடிந்து விட்டால் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, ஏதாவது ஒரு காரியத்திற்காக அவர்கள் கடன் வாங்கியிருக்கலாம். ஆண்டவரே, சொந்த நாட்டத்திற்கு கூட வாங்கியிருக்கலாம். நீர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களுக்கு ஒரு வழியை திறந்திடுவீராக. அவற்றை அடைத்துவிட்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தோடு இணைந்து நீர் கொடுத்த அந்த அமைதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. 1 தெசலோனிக்கேயர் 5:23 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதி அருளும் கடவுள் தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக என்று. அமைதியை தரக்கூடிய கடவுள் நம்மோடு கூட இருப்பதை நீர் எங்களுக்கு உணர வைத்திருக்கின்றீர். அவர்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மையாக்கி அதிசயங்களை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உமது பெயரோ சமாதானத்தின் பிரபு என்று எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 9:6 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு அமைதியை தரக்கூடியவர், நீர் எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தக்கூடியவர். எனவேதான் யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக அமைதியை ஏற்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ, குடும்பங்களில் அமைதியை தரக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்களோ, அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர் என்று மத்தேயு 5:9 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு பிள்ளைகளும் அமைதியோடு வாழவும் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கவும் நீர் கொடுத்த மகிழ்ச்சியை அவர்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் வேதனையோடும் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே என் ஆண்டவருடைய மகிமையை காண்பேன் என்று சொல்லி ஆண்டவரே உம்மை நோக்கி நோய்க்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, அவருடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் கிருமிகளை அழித்துவிட்டு, கேன்சர் கிருமிகளை அழித்துவிட்டு, ஆண்டவரே இரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை அழித்துவிட்டு இந்த நாளிலே அவர்களுக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுப்பீராக. அவர்கள் சுகம் அடைந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி என் ஆண்டவரை மாட்சிப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசி விண்ணக அமைதியை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெற்றுத்தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.